நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நடந்த திமுக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ராசா எம்பி பேசினார்.
மதச்சார்பின்மை எங்க போச்சுன்னே தெரியல. எங்க பார்த்தாலும் ஊழல், பங்கு சந்தையில ஊழல், இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு நான் தான் விஸ்வகுரு, உலகத்துக்கே இவர் தான் தலைவர். எவ்வளவு நாள் நான் என்ன கேட்கிறேன் சார், என் மனைவி இருக்காங்க, அவங்க வந்து சனிக்கிழமை ராமர் கோயில் கும்பிட்டாங்க, வியாழக்கிழமை புருஷனுக்காக எனக்காக இருந்தாங்க, அப்புறம் திங்கக்கிழமை சிவனுக்காக இருந்தாங்க. மூணு நாள் விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை ரூம்லாம் இருக்கு, இன்னும் நான் அப்படியே தான் இருக்கு. ஆனா நான் ஒரு பக்கம் ஒரு நாள் கூட உள்ள போனதில்லை. எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்குங்க, கடவுளை கும்பிட்டு அது என்னன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக, என்னுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு கடவுள் தேவைன்னா இருந்துட்டு போட்டோம். அன்புதான் கடவுள் என்று சொல், மனிதனுக்கு மனிதன் காட்டுகின்ற இரக்க உணர்விலாதான் கடவுள் இருக்கிறான் என்று சொல், கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொல், அண்ணா சொன்னதை போல ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று சொல். அப்படிப்பட்ட கடவுள் மீது எங்களுக்கு ஒன்றும் கோபம் இல்லையே, கும்பிட்டு போ. ஆனால் கடவுளின் பெயரால் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி ரத்த ஆறை ஓடவிட்டு அதுல ஓட்ட வாங்கி திரும்பவும் பிரதமராகலாம் என்று கனவு கண்டால் அதை குன்னூர் மட்டுமல்ல தமிழ்நாடே எதிர்க்கும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதன் உங்களுக்கு தீர்வு காண்பார்.